என் தங்கை எங்கிருந்தாலும் நலமோடு இருக்க வேண்டும். ஆமா, என் காதலி காணவில்லையே, எங்கே எங்கே சென்றார்?
என்னங்க?
என்ன ஐயோ வரியா?
நான் அங்க தண்ணி குடிச்சிட்டு வரேங்க. நான்
எவ்வளவு வீரமாக வருகிறேன் உன்னை பார்க்குவதற்காக.
ஏன் பயமா இருக்குதா என்ன பார்க்கும்போது?
ஏன் பயம்?
அப்புறம் ஆன்ற
என் தங்கை திருமணம் முடிந்து விட்டது, அடுத்து நம்ம திருமணம் தான்.
ஏன் அவசரப்படுறீங்க?
உனக்கு எனக்கும் ஏன்
அவசரப்படாதீங்க. பொறுத்துவன் பூமியாலும் பொறுக்காதவன் பாத்தாளுவான்னு சொல்லுவாங்க. பொறுத்து எது இருந்தாலும் பொறு. அதுக்குள்ள திருமணம் ஆகி அதுக்குள்ள மொத்தம் முடிச்சுக்கணுமா?
அவசரம்?
இந்த கை முறுக்குற வேலை என்கிட்ட வச்சுக்கூடாது. ஒடிச்சிடும் கை பிடிச்சி.
கனிமணி, ஆஹா, உன்னை பார்க்கும்போது என் மனமே எங்கெங்கே போகிறது.
ம் ஆ அப்படிதான். சவுத்திட்டியா?
அன்பு இதயமே என் தன் உதயமே.
அரண்மனை என்னன்னு நடக்குது. இந்த தேவடியா ஆளை காணுமா? இவன் எங்க போவான்னு தெரியல. அந்த மந்திரவாதியை போய் பச்சை அடிச்சுட்டான். இவன் எங்க போய் தூங்கி அப்புறம் கோவம் வந்துடும் எனக்கு. நீ என்ன நடக்குதுன்னு தெரியாது, என்ன பண்ணிக்கிறீங்க?
நல்லா சாப்பிட்டேன்.
என்ன நல்லா சாப்பிட்டு தூங்கிறியா?
ஆமா, கல்யாணம் இல்ல, வேற என்ன பண்ண சொல்ற?
அந்த மந்திரவாதி இது ஆமிச்சானா? கல்யாணம் நடந்து பார்த்தா உனக்கு தெரியும், அப்புறம் என்ன நடந்து உனக்கு தெரியாது. உனக்கு முதலூர் போனாங்களா, அந்த பொண்ணு நோய் வந்துச்சு.
என்ன? ஐயோ, ஏன் என்ன?
ஐயோ என்னன்னு தெரியல, நோய் வந்துச்சு. அரண்மனையில் ஃபுல்லாக அவளை அடிச்சு தேய்ச்சிட்டாங்க எல்லாரும்.
அட கடவுளே,
ஆமாம், மன்னர் ஆச்சாரி இளவரசி ஆச்சாரி எல்லாம் அடிச்சு தேய்ச்சிட்டாங்க. பாவம் அந்த பொண்ணு எங்கே போயிடுச்சு?
அப்புறம் என்ன நடந்தது?
என்ன நடந்து அப்புறம் என்ன நடக்குது? எல்லாம் இது நடக்கிறாங்க, சோகத்தில் இருக்கிறாங்க இப்போ அரண்மனை.
சரி, இப்ப நான் என்ன வேலை கொடுத்தாரு?
நான் போய் மந்திரவாதி சொன்ன பாரு, அந்த ஆள் சொல்லி அனுப்பிச்சுக்கிறான்.
ஆ, என்னவா
நீ என்ன பண்ணுற ஏது பண்ணாது, இலவசரம் உன் பக்கம் வச்சு சொல்கிறாரு.
போய் என் வலையில போட சொல்றாரு.
உன் வலையெல்லாம் போட வேணாம், அந்த ஆள் சிக்கிக்குவான், வசியம் பண்ணணும்னு சொல்லிட்டாரு.
அதை தாண்டா இப்படி சொல்ற.
நீ சொல்கிறது தான் அவர் கேட்கணுமா, அது போல் பண்ணணுன்ட்டாரு.
சரி சரி, அதனால டாபர் அந்த
அது எப்படியா நீ தான் டாபர் எனக்கு வந்துது.
ஏன் வாய முடுறா?
வாய் முட்டை அப்படி பேச முடியும்? ஒரு நாள் வாய் மூணு நான் பத்து இந்த பக்கம் வந்துங்குது.
ஐயோ சி.
என்ன பண்ணுவேன்? ஒருத்தர் உக்கார முடியல ஏந்து ஓட்டாங்க.
சரி, ஓகே.
ஆ ஆ போ, என்ன போண்ணே?
போ அந்த ஆளு. ஏய் இப்போ அந்த ஆளு எப்படி மயக்கிறது?
ஆ இப்போ ஆ அந்தாளா அவரு பொண்டாட்டி இது போல ஆகி போயிடுச்சா, அதனால சோகத்தில் இருக்கிறாரு அவரு. இப்போ போனால் எப்படின்னா இது பண்ணிடலாம்.
எப்படின்னா இது பண்ணிடலாம்.
எப்பவுமே ஒருத்தன் சோகத்தில் இருக்கிறான்னா அவனுக்கு ஏற்ற மாதிரி பேசணும், அவன் நம்ம பக்கம் வந்துடுவான். உண்மையிலே சொல்கிறேன்.
பேசுறது இருந்தாலும் எதுனா கொடுத்தாதான்.
ஆ நான் எங்கள் ஊரில் இப்படி தான் பண்ணுவேன். ஏன் எனக்கு கோட்டை அடிக்க துட்டுன்னு வச்சுக்க, நான் பார்த்துக்கினே இருப்பேன். எவனா சோகமாக உட்காந்துனா என்னடா சோகம்னா அவன் சொல்லுவான், வீட்டுக்காரெல்லாம் சொல்லுவான், பரவாயில்லடா இருக்கட்டும், என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணுங்க அட்ஜஸ்ட் பண்ணா அவனே வந்து ஒரு குவாட்டர் வாங்கி கொடுத்து அவனும் குடிப்பான்.
அவனுக்கு ஏற்ற மாதிரி ஜிங் ஜாங் போட்டா.
ஆ அதே தான் அதே தான்.
ஏய் டாபர், ஏ சே, நீ சொன்ன உடனே தான் ஞாபகம் வருது.
தேவடியா தேவடியா. ஆ என்ன அதே தான் அதை தான் நானும் சொல்கிறேன்.
அந்த ஆளு குவார்டர் கொடுத்தா என்ன?
நான் அவங்ககிட்ட பேசிக்கினா கொடுவேன், உடனே கொடுக்கக்கூடாது.
குவார்டர் இல்லையே என்கிட்ட.
கோட்டை தானே காசு இடம் எனக்கு தெரியும், நான் எடுத்துன்னு வரேன் நான், நீ கவலைப்படாத. என்ன இது காசு பெரிய விஷயமா? என்னம்மா 2 வாழைப்பழம், 2 திராட்சை, 2 முந்திரி, இது அதெல்லாம் போட்டு இந்த வேலி பட்டை எடுத்துன்னு வந்து போட்டு மொத்தம் ஒரு காசு எடுத்துன்னு வந்தால் அது அது அவ்வளோதான்.
ஐயா, சரி சரி, இது
இல்லைன்னா பேட்டு செல்லு ரெண்டு நேசிக்கிட்டு கொட்டினோம்னா சரி போச்சு.
ஆ சரி, அதை மட்டும் கொடுத்தா.
ஆ அவ்வளோதான். ம் அப்படியே அது கிடைக்கலன்னா ஒரு 4 ஆன்ஸ் பாயிட்டு ஓட்டு போட்டோம்னா அவ்வளோதான்.
ஐயோ சி,
சூச்சிங்க அடக்கு வேண்டாம். சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
அதை கொடுத்தாலும் செட் ஆகாது.
ஆ இப்போ என்ன பண்ணலாம்? நீ ஏன்னா ஒன்று முடிவு சொல்லு.
நீ என்ன பண்ற? ஏய் டாபர், அந்த ஆளுக்கு நீ சொல்லுற சொல்லி கிடக்குறான்.
தேவடியா சூப்பராக நீ. ஐயோ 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 ஐயோ, என் தம்பி சிரிக்கிறான்.
என்னமே? ஐயோ ஐயோ ஐயோ, சிரிப்பான்டா, சிரிச்ச பையன்.
என்னடா ஐயா, இப்பதான் ஊறான்.
என்னன்னா நான் சொல்றது நீ செய்.
சொல்லு.
சரக்கு நீ வாங்கினு வா, நான் உனக்கு கொடுக்குறேன்.
ஆ ஆ மையா?
என்கிட்ட ஒரு மை இருக்குது. ஆமா.
அம்மா, அந்த டப்பாலுக்கு அதுவா?
எங்க அந்த மை இல்லப்பா.
ஆ
சாரி, அப்பாலாம் சொல்ல.
தெரியும், அப்பான்னு சொன்ன உங்க அம்மால வச்சுக்கோன்னு.
உங்க அம்மால சொல்லுவேன். என்னத்துக்கு வாயை கொடுத்து.
அதே தான் கரெக்டு. வாய் ஊற்றி அவன் புண்ணாக்கணும். சரி விடு.
அதனால இந்த மை இருக்கு பாத்தியா, என் பேக்ல வச்சிருக்கேன்.
ஆமாம். ஆ
அந்த மையை எடுத்துட்டு வந்தேனா என்ன?
இருமா, இரியா, நீ தான் பேக்கில் வச்சுக்கிறேன்.
என்ன கை விடுற
மோ மை பேக்கில் இருக்குதுன்யா.
பேக்னா இது வாடா.
ஆ பின்ன இதான் பேக்கு, இது முன்ன புரோவா?
ஐயோ ப்ரோ,
ஏய் ம் டா தம்பி, இதான்டா பேக்கு.
ஏய் இது இல்லடா.
ஆ என்னடா? அவனே குஞ்சிட்டான், அவனே குஞ்சிட்டான்.
என்னத்தா பேக்கு? நான் அந்த பேக்கை சொல்ல, என் பையில ஒரு மை வச்சிருக்கேன்.
ஆ மையா?
என்ன மைனா, இது எங்க நாட்டு மை.
ஆ ஓ, உங்கள் நாட்டு மை.
ஆ, இது எல்லாத்துக்குமே வேலை செய்யும்.
இது என்னென்ன வேலை செய்யும்? ஒசி மண்டத்தா?
லைட்டா உன் தலையில தேய்ச்சிட்டு வச்சுக்க, எப்பயுமே என் ஞாபகமாவே இருப்பேன்.
ஆ உன்னாவுமே வா, எனக்கு தடி விடா, எனக்கு தடி விடா, உன்னாவுமே.
ஆமா. ஐயோயோ, உனக்கு நான் தடவிட்டாலும் என்ன வச்சுங்கிற அது.
என்ன இருக்குதா?
ஏ அதுக்கு சொல்லல, எதுனா பணம் வச்சிருக்கிறியா, நிலம் வச்சுக்கிறியா?
சரி சரி விடு. ஆ சரி பரவாயில்ல விடு. இனிமேல் நம்ம விஷயம் வேணாம். இப்போ அவனை போய் வச்சு பண்ணால் தானே.
அதனால மைய உங்ககிட்ட கொடுத்துட்றேன், சரக்கு நீ என்கிட்ட கொடுத்துரு, அதை நான் ஊற்றி விட்டுறேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி. நீ ஊற்றிக்கினே இரு, நான் அவனுக்கு தெரியாமல் தடவிக்கினே இருக்கிறேன்.
ஆனா ஒரு விஷயம், கொஞ்சமா தீ.
என்ன கொஞ்சமாக தானே?
ஆமா,
அதில் எனக்கு திட்டமாக தெரியும். நீ வா, நான் போகலாம்.
அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமோ.
ஆ நஞ்சு நஞ்சு அப்புறமேட்டு.
ஆமா. ஏ
சரி வா போகலாம்.
உன்னை நினைத்து நான் வாடிக்கொண்டிருக்கிறேனே இறைவா, எனக்கு எதற்காக இப்பேற்பட்ட சோகத்தை கொடுக்க வேண்டாம் ஆண்டவா?
இளவரசி,
ஓ பாருமா, யாரு இவர் நிலைமை பார்த்தியா? இது மாதிரி நிலைமை யாருன்னா வருமா?
ஏங்க நீங்க அழுறீங்க?
ஒரு பொண்டாட்டி ஏமாத்திட்டாங்கம்மா. அவர் மனுஷன் எப்படி ஒரு பொண்டாட்டி ஏமாத்தி
மனவேதனையாக இருக்கிறது.
வேண்டாம் வேண்டாம்,
இல்லைங்க. யாரு இது போல பொண்டாட்டி ஏமாத்தினா அப்படித்தாங்க வரும்.
அவ சரியில்லைங்க.
உண்மைதான்,
அவ எங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி இருந்திருப்பா, அதனாலதான் நோய் ஏதோ வந்துடுச்சு அவளுக்கு.
பாவம், இவர் மனுஷன் எப்படி இருக்குமா? எப்படி இருக்கா?
கஷ்டமா தான் இருக்கும்.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாருமா. ஓ ஓ மா லவ் மா
அது லவ்லாம் பண்ணாதீங்க. ஆம்பளையே நம்ப, பொம்பளையே நம்பாத.
எப்படி நீ கூட பொம்பளை தான்
இல்லைன்னா அந்த மாதிரிலாம் கிடையாதுப்பா. எது இருந்தாலும் நான் நேர்மையா.
என் மனவேதனையாகிவிட்டது, மனமே நோயாக மாறிவிட்டது.
நீ கவலைப்படாதுங்க. இது மாதிரி எல்லாத்துக்கும் மருந்து உண்டு, எல்லாத்துக்கும் மருந்து உண்டு, எல்லாத்துக்கும் மருந்து உண்டுங்க.
மனநோய்க்கு மருந்து இருக்கா? ஆ ஆமா,
உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரி போகலாம். இது மண் நோய், இதுக்கு மருந்துக்குது. ஆ அம்மா வச்சுக்கிறாங்க.
மனநோய்க்கு மருந்தா?
இது மாதிரியா
நீங்க
ஆமா,
போட்டேன்னா எதுவும் தெரியாது, என்ன நடந்துன்னு தெரியாது.
என்னது போட்டேன்னு?
அது போல் மருந்து, அது மருந்து.
அப்படியா? புரியல. ஏ அப்பேற்பட்ட மருந்து
இது போல் நிறைய பேர் ஒயின் ஷாப்பில் பாரு, அவன் இப்படி உட்காந்து கிடப்பான்.
ஏய், இருந்தாலும் நான் ஒரு நாட்டு இளவரசி, இதை போய்
இல்லைங்க நீங்க போ.
ஏங்க இளவரசிக்கு ஒரு இதயம், ஏழைப்பட்டவங்களுக்கு ஒரு இதுமா, எல்லாம் ஒரு இதுயா.
இல்லை, எல்லாருக்கும் ஒரு இதயம் தான், மனவேதனையாக தான் இருக்கிறது.
என்ன பேசுற என்ன பேசுற?
என்னங்க இப்படிலாம் பேசுறான் அவன்? இந்த மாதிரி பேசுறது இல்லைங்க.
ஏழைக்கு தான் வாய் வச்சுக்கிறான், பணக்காரனும் வாய் வச்சுக்கிறான்.
வாய் வச்சுலடா.
ஏழைக்கு கண்ணு வச்சுக்கிறான், பணக்காரனும் கண்ணு வச்சுக்கிறான். அவனுக்கு மூக்கு வச்சுக்கிறான், அவனுக்கும் மூக்கு வச்சுக்கிறான். அவனுக்கு காத்தா வச்சுக்கிறான், அவனுக்கு காத்தா வச்சுக்கிறான். என்ன ஒன்று அவன் உயரமா இருப்பான், நீ குள்ளமா இருப்பா, அவ்வளோதான் வித்தியாசம். வேற ஒன்று இல்லை.
மனிதனாக பிறந்தா எல்லாம் தான் இருக்கும். இருந்தாலும் எனக்கு வந்த மனவேதனை யாருக்கும் வரக்கூடாது.
அம்மா வச்சுங்கிறாங்க. நீ அம்மா
நீங்க போனா போதும்.
ஆமா ஊன்
மனநோய்க்கு மருந்து
ஆமா,
ஆ அது பாரு, அது பாரு, அம்மா இடுப்புலேயே இருக்குது.
கொடுங்க. இது என்ன இது?
இது நீங்க சாப்பிடணும்.
அது
இது இது இப்படி காட்டு, இப்படி திரும்பி காட்டு எல்லாருக்கும்.
சாதாரண.
அவங்களாம் பார்த்தாங்கன்னா கேட்பாங்களே, நான் எங்க போறது?
ஆமாம், எல்லாம் டிமாண்டில் இருக்குது. அது
இது எங்க இருக்குது? இது
இது எங்கேயுமே கிடைக்காதுங்க. அதுக்கு முன்னே நிறைய இருந்துச்சா, இப்போ எங்கே தேடினாலும் கிடைக்கல.
ஆ
ஏழு கூட ஒரு வாரம் தானே கிடைக்கல, சவுத் தப்புல ஒரு வாரம் எனக்கு கிடைக்கல.
ஏ
அதுக்கப்புறமேட்டு எல்லாத்தையும் எனக்கு கிடைக்கலங்க. அது
இது ஏரி சவுக்கு தோப்பு இது போல இடத்துல தான் இருக்குமா?
ஆமாங்க, அங்கே தான் இருப்பார் இவரு.
ஏன் கடையில்?
இவர் அதுக்கு முன்னே சிம்பிளாக இருந்தார், சிம்பிளாக இருந்தார்.
ஆ
அதிகம் துட்டுலாம் கிடையாது. இவர் இல்லையாங்காட்டி விலைவாசிலாம் ஏறி போச்சு.
ஆமா.
10 ரூபா 5 ரூபா, 10 ரூபா 5 ரூபா.
அப்பேற்பட்ட மகத்துவம் ஆனது
அதுக்கப்புறமேட்டு ஒரு 30 ரூபா ஆச்சு, அப்புறம் 50 ரூபா ஆச்சு. அவள் தான் அத்தாடு நின்றுங்கிறார் இவர்.
இப்போ வெளியே வரதில்லை.
இப்போ ஆளே காணோம், எங்கே இருக்கிறாருன்னு தெரியல பாவம். ஆமாம், அம்மா மட்டும் எப்படி கண்டுபிடிச்சி எடுத்துன்னு வந்துட்டாங்க.
ஏங்க உங்களுக்காகங்க,
இல்லை
ஆ உங்களுக்காக சீமையில் போய் எடுத்துன்னு வந்தாங்க, சீமையில்.
உங்களுக்கோசம் நான் எது வேணாலும் பண்ணுவேன்.
சீமையில்
சீமை இல்லையா?
ஆ அதான் சீமை, அங்கே தான் அங்கே இது.
கண்ணமங்கலம் பக்கம் இருக்குதுன்னாங்களே, அப்படியா?
ஆமாம், ஆ எங்களுக்கு தெரியும் சீமை.
அங்க ஒரு சீமை இருக்குங்க.
அப்போ இது சாப்பிட்டா மனநோய் மருந்து.
எது சொன்னாலும் நம்புறாங்க எதுவும் அப்போ எதுவுமே தெரியாதா?
நீ சரியா வரல எனக்கு கேள.
நீ எப்படா சாப்பிட்ருக்கியா?
இன்னும் நம்ம நீ வேற மொத்தம் தான்,
அப்படியா?
குழந்தை அடிக்கடி ஓடியாருவான்.
மொத்தம் தான்.